மட்டுமல்ல, அகில இந்தியா முழுவதிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆனால்
பாதிக்கிற ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே மத்திய அரசு உடனடியாக செவிசாய்த்து இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்திற்கு முழுதும்
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, ஆன்லைன் மருந்து வணிகத்தை அனுமதிக்காதே, விளையாடாதே, விளையாடாதே, விளையாடாதே. மத்திய அரசே பொதுமக்களின் உயிரோடு விளையாடாதே,
மத்திய அரசே பொதுமக்களின் உயிரோடு விளையாடாதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
ஆன்லைன் வணிகம் மூலம்
ஆன்லைன் வணிகம் மூலம்
இளைய சமுதாய மருந்து வணிகர்களை காப்பாற்று,
மருந்து வணிகர்களை காப்பாற்று.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
ஆன்லைன் மருந்து வணிகத்தை அனுமதிக்காதே,
ஆன்லைன் மருந்து வணிகர்களை காப்பாற்று. குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, கரூர் மக்களும் சரி வணிகர்களும் சரி சட்ட திட்டங்களை மதித்து நடப்பவர்கள். ஆனால்
அகில இந்திய மருந்து வணிகர் சங்கம் அறிவித்திருக்கிற 24 மணி நேர கடையடைப்பு முழக்க போராட்டமானது கரூர் மாவட்டத்தில் இன்று அதிகாலை 6 மணியிலிருந்து வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் தொடர்பு மற்றும் மொத்த வணிகர்கள் 650 பேர் இன்றைய தினம் தங்களுடைய கடைகளை அடைத்து இதன் மூலம் இன்று நடைபெற இருந்த 1.5 கோடி ரூபாய் வணிகம் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு வணிகர் சங்கங்களின் பேரவை உள்ளிட்ட அதற்கு உள்ளடங்கிய அனைத்து சங்கங்களும் ஆதரவு தந்து இங்கே கூடியிருக்கிறார்கள். இந்த ஆன்லைன் மருந்து வணிகம் நடைமுறைக்கு வருமேயானால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். தரமற்ற மருந்துகள் அவர்களுக்கு கிடைக்கும். மருந்துகளின் தரமின்மையை போராடி பெறுவதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும். மருந்துகள் உரிய நிலையிலே பாதுகாப்போடு அனுப்புவதற்குரிய சூழ்நிலைகள் அமையாது. தரமற்ற தேவையற்ற மருந்துகள், அந்த ஆண்மை ஊக்கி போன்ற மருந்துகள் மக்களை சீரழிக்கும். எனவே இந்த ஆன்லைன் மருந்து வணிகத்தை மருந்து வணிகர்களின் 40,000 மருந்து வணிகர்களின் ஒட்டுமொத்த குரலை ஏற்று மத்திய அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடுதான் கரூர் மாவட்ட மருந்து வணிகர் சங்கம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை, முழக்கத்தை, கடையடைப்பை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆதரவு அனைத்து சங்கம்.
இந்த போராட்டத்திற்கு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரவை, வர்த்தகர் சங்கங்கள், அரிசி வணிகர் சங்கம், ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கம், அழகு சாதன பொது பொருட்கள் விற்பனையாளர் சங்கம் என பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்து நிறைந்து வந்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த போராட்டத்தை வென்றெடுப்போம்.